அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. RR Dubai vlog and குக்கிங்க்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, எப்போ பார்த்தாலும் சாதா ஒரே மாதிரி சிக்கன் கிரேவி செய்கிறது, நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமே. இன்றைக்கி பாகிஸ்தானி சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பாத்திரம் எடுத்தாச்சு. அது எண்ணெய் சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை வந்து கழுவி வச்சுருக்கோம், நம்ம அதை சேர்த்துக்கலாம். அது ஒரு 3/4 கிலோ சிக்கன் இருக்குங்க. அதை நல்லா வதக்கிக்கங்க. இந்த கிரேவிக்கு முக்கியமானதே இந்த வதங்குறதாங்க. சிக்கனும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா எண்ணெயில் வதங்கணும். சிக்கனுடைய கலரே மாறணுங்க. அது முடி நம்ம வதக்கிட்டே இருக்கணும். இந்த பார்த்தீங்களா, வெள்ளையாக சிக்கன் கலர் சேஞ்ச் ஆகுது. தண்ணியை நல்லா விட ஆரம்பிச்சிடும் சிக்கனை. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரணுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இந்த மூணும் ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று போட்டிருக்கேன் நான். தக்காளி அதேமாதிரியே பெரிய சைஸ் ஒன்று, 3 பச்சை மிளகா வந்து நறுக்கி போட்டிருக்கேன் நான். அது நல்லா வேகட்டுங்க.
எண்ணெயிலே நல்லா வேகணும் அது. அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேரும்போது நல்லா தண்ணி வந்து நல்லா வெளியே வரும் சிக்கன்லேருந்து. அப்படி தண்ணி உங்களுக்கு இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. கொஞ்சம் நல்லா தக்காளி மேஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், பட்டைக்கிராம்பு தூள் இது மூணு ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கங்க. நல்லா கிளறி அந்த எண்ணெய் மேலே வர முடி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லா தயிர் சேர்த்து நல்லா அதையும் கிளறிக்கிங்க. அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இதில் பெப்பரை ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் வந்து ஒயிட் பெப்பர் ஆட் பண்ணணுங்க. ஒயிட் பெப்பர் இல்லாதனால நான் பிளாக் பெப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஒயிட் பெப்பர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறும் போது பார்த்து கிளறணுங்க, சிக்கன் வந்து உடஞ்சிரும், அதனால் பார்த்து கிளறிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம குக்கிங் க்ரீமு அதை கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கங்க. அதுக்கப்புறம் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் பிரியிற முடியும் கொஞ்சம் அடுப்பில் இருக்கட்டுங்க.
ஏன் நான் கிளறிட்டு இருக்கேன்னா, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தாங்க நான் கிளறிட்டுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் நல்லா சுரண்டு வரும்போது என்ன பண்ணணும்னா, நம்ம மல்லித்தழையை மேலே தூவி விட்டுறணுங்க. பார்த்திங்களா, இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். மல்லித்தழை தூவி விட்டுருங்க. தூவிட்டு ஒரு கலர் கலரிட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாற்றிக்கலாம். உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். நம்ம எப்பயும் போல் செய்கிறதுக்கு விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.